Divya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழியின் 29வது நாள் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் 9வது பாடல், விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா என தொடங்கும் பாடல். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே ஊன தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம், வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று களி தருத்தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாயம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாயம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.